ஈர்க்கு இடை போகா இளமுலை மாதர். ஈர்க்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஈர்க்கு, இந்த வேப்ப மரத்தினுடைய அந்த இலை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இலை இப்படி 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 இந்த மாதிரி வந்திருக்கும். நடுக்குள்ள ஒரு காம்பு மாதிரி போயிருக்கும். அதான் வந்து வேப்ப ஈர்க்கு அப்படிம்பாங்க. அதான் வந்து ஈர்க்கு. அந்த ஈர்க்கை இரண்டு முளைகளுக்கு நடுவில் விட்டோம்னா உள்ளே போகக்கூடாதான், அவ்வளோ டைட்டாக இருக்கணுமா. ஈர்க்கு இடை போகா இளமுலை மாதர், இளமையான முளைகளையுடைய மாதர். இப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கணும், பெண்ணினுடைய வடிவம் இப்படி இருக்கணும் அப்படின்னு திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் ஐயா சொல்கிறார். இது ஒரு பெண்ணினுடைய வடிவம் எப்படி இருக்கணும். கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்சு அற நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து எய்த்து இடை வரந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கு இடை போகா இளமுலை மாதர் அப்படின்னு மாணிக்கவாசகர் ஐயா சொல்கிறார். ஒரு பெண்ணினுடைய வடிவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பெண்ணினுடைய தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் ஐயா சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நான் நோக்கும் கால் நிலம் நோக்கும். நான் பார்த்தேன் அப்படின்னா என்னை நேரடியாக அந்த பொண்ணு பார்க்காது, வெக்கப்பட்டு நிலத்தை நோக்கிக்கிட்டே இருக்குமா. பின் தான் நோக்கி மெல்ல நகும். நான் பார்க்காத நேரத்தில் என்னை பார்த்து மெல்ல நகும். இது வந்து பெண்ணினுடைய தன்மையாக திருவள்ளுவர் ஐயா பதிவு பண்ணுறார். இது வந்து மாணிக்கவாசகர் ஐயா காலத்திலையும் திருவள்ளுவரனுடைய காலத்திலையும் அந்த காலத்தில் தமிழகத்தில் பெண்ணினுடைய தன்மை இது, பெண்ணினுடைய வடிவம் இது அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. இப்போ நம்மளுடைய காலத்தில் பெண்ணினுடைய வடிவம் எப்படி இருக்குது, பெண்களினுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெண்களுடைய தன்மை எப்படி இருக்குது? இந்த ஒருங்கிய சாயல் இருக்கா? இடுப்போட நளினம் இருக்கா? கிடையவே கிடையாது. பெண்கள் எல்லாம் பெண்களுக்கான வடிவத்தை தொலைச்சிட்டாங்க. இந்த மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி, திருவாசகத்தில் சொன்ன மாதிரி இந்த ஒரு நளினமான ஒரு பெண்ணினுடைய வடிவம் இன்னைக்கு காணாமல் போச்சு. முளைகளினுடைய தனங்களினுடைய மிளிர்வு இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. இப்போ பெண்ணினுடைய வடிவம் தொலைஞ்சு போச்சு. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இடுப்பு அப்படிங்கிறதே ஒன்றே கிடையவே கிடையாது. நிறைய பெண்கள் தொந்தியோடு தான் இருக்கிறாங்க, இடுப்பே கிடையாது.
இப்போ பெண்ணினுடைய வடிவம் மாறிடுச்சு. பெண் தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா, நான் நோக்கும் கால் நிலம் நோக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் ஐயா சொன்னார். இப்போ சொல்லணும் அப்படின்னா, நான் நோக்கும் கால் எதிர்நோக்கும். வெட்கம் எல்லாமே காலியாக போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, பெண்களுக்கு பெண்ணினுடைய வடிவம் தொலைஞ்சு போச்சு, பெண்மை தன்மை அதிகமாயிடுச்சு. அது என்ன பெண்மை தன்மை அதிகமாயிருச்சு, இதை நீங்கள் எதுலேருந்து கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. நிறைய பெண் குழந்தைங்க சீக்கிரமாகவே பூ பெய்துறதை நீங்கள் இப்போ வந்து பார்த்துருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, பெண்மை தன்மை அதிகமாயிருச்சு, அதான் காரணம். இது எதனால் நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கலாம். இப்போ இன்னொன்று, பெண்மை தன்மை அதிகமாயிருச்சு, ஆண்மை தன்மை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆண்மை குறைவு, ஆண்மை தன்மை, ஆண்மை வந்து நம்ம சமூகத்தில் பறி போயிட்டே இருக்கு. இப்போ ஆண்மை தன்மை குறைஞ்சி போய் பெண்மைத்தன்மையை அதிகரிக்கும் பொழுது செக்ஸ் ரீதியான குற்றங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம சமூகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரைம் ரேட் கூடுறதுக்கு காரணம் பெரும்பாலும் செக்ஸை அடிப்படையாக வச்சு தான் இருக்குது. கொஞ்சம்தான் வந்து சொத்துக்களை அசட்டை அடிப்படையாக வச்சுருக்கு. நிறைய க்ரைம் ரேட் க்ரோத் காரணம் இந்த செக்ஸு தான் இருக்குது. இது என்ன காரணம், இது எதனால இப்படி நம்ம சமூகத்தில் நடக்குது அப்படின்னா, இதுதான் வந்து உலக நாடுகளெல்லாம் நம்ம நாட்டின் மீது திணிச்சிருக்கக்கூடிய ஒரு உயிர்மை ஆயுதம் அப்படிங்கிற ஒரு பயோ வெப்பன்ஸ் வார். அது என்ன பயோ வெப்பன்ஸ் வார்? ஆயுதங்களினுடைய பரிணாமம் நடந்துகிட்டே இருந்துச்சு. முன்னாடி கத்தி எடுத்து சண்டை போட்டான், கல்லெறிஞ்சு சண்டை போட்டான், துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டான், அணுகுண்டு வீசி சண்டை போட்டான். இப்போ சமீபத்திய ஒரு ஆயுதம் அப்படின்னா அது உயிர்மை ஆயுதம். அந்த உயிர்மை ஆயுதத்தால் நம்மளுடைய தேசம் ஒவ்வொரு நொடியும் தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதனால தான் இந்த பெண்மைத்தன்மையை அதிகரிக்குது, ஆண்மைத்தன்மை குறைஞ்சி போகுது. இப்போ நம்மளாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பதிவு பண்ணுறேன். ஆண்மைத்தன்மையை காப்பாற்றி வச்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பதிவு பண்ணுறேன். இதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னா, நம்ம மீது திணிக்கப்பட்ட கலாச்சார சீரழிவு, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய மரபு சார்ந்த உணவு பழக்க வழக்கத்தை, நமது மரபு சார்ந்த நீர் மேலாண்மையை எல்லாத்தையுமே வந்து நம்ம மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி பெண்மைத்தன்மையை அதிகரிக்க வச்சு ஆண்மைத்தன்மையை குறைக்க வச்சு ஒரு செக்ஸுவலாக ஒரு பேலன்ஸ் இல்லாத ஒரு சமூகமாக நம்மளுடைய சமூகத்தை மாற்ற வைக்கக்கூடிய வேலையை எல்லாரும் செஞ்சிட்ருக்குறாங்க. நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் செஞ்சிட்ருக்குறாங்க.
இதை நீங்கள் எதுலேருந்து பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய நாட்டுக்கோழி இருக்குது. நாட்டுக்கோழி சாப்பிட்டோன்னா ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கும், பெண்மைத்தன்மையை அதிகரிக்கும், நல்லா கலவி கொள்ள முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இன்றைக்கி எல்லோரும் என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னா பிராய்லர் கோழி தான் சாப்பிட்றாங்க. இந்த பிராய்லர் கோழி சாப்பிட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா பெண்மை தன்மையை அதிகரிக்கும், ஆண்மை தன்மை குறையும். இதே மாதிரி தான் மீனில் இந்த பிராய்லர் கோழியெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளுடைய நாட்டுக்கோழி இனங்களை அழிப்பதற்காக உலக நாடுகளால் ஏவப்பட்ட ஒரு உயிர்மை ஆயுதம். அதே மாதிரி தான் சீட்லெஸ் ஃப்ரூட்ஸு, கொட்டை இல்லாத பழங்கள், ஹைப்ரிட் வெஜிடபிள்ஸு, இவங்க உருவாக்கி வச்சுருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், நம்மளுடைய நாட்டு ரகங்கள் எல்லாத்தையுமே அழிக்கிற வேலையை தான் செஞ்சுருக்காங்க. இப்போ மீனில் வந்து தேலி மீன் அப்படின்னு ஒரு வகையான மீன் இருக்குது. அந்த மீன் வந்து நம்ம நாட்டின் மீது ஏவப்பட்ட ஒரு உயிர்மை ஆயுதம். அந்த தேலி மீன் எதுக்காக ஏவிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய ஐர மீன் தெரியலையா உங்களுக்கு, கெண்டை மீன் தெரியலையா, கழுத்து மீன் தெரியலையா, விரால் மீன் தெரியலையா, இந்த மீன் இனங்களை எல்லாம் அழிக்கிறதுக்காக வெளிநாட்டினால் ஏவப்பட்ட ஒரு உயிர்மை ஆயுதம் தான் தேலி மீன். இந்த தேலி மீன் வளர்க்குறது எங்கே பார்த்தாலும் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்கு. இதை மீன்வளத்துறையும் கண்டுக்கிறது இல்லை. இந்த தேலி மீன்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பெண்மை தன்மையை அதிகரிக்கும், ஆண்மை தன்மையை குறைக்கும். இந்த சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ்லாம் என்ன நடக்கும், என்ன ஆகும்? கொட்டை இல்லாத கொய்யா, கொட்டை இல்லாத நவாப்பழம், கொட்டை இல்லாத மாம்பழம், கொட்டை இல்லாத பழம், இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்கும் கொட்டை இல்லாத பையன்தான் பிறப்பான். இப்போ நம்மளுடைய விதைத்தன்மையை, ஆண்மைத்தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு செயல்தான் இந்த உயிர்மை ஆயுதங்கள் எல்லாம். இப்போ நம்மளுடைய மரபு சார்ந்த எல்லா விஷயங்களையும் நம்ம மீட்டெடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பொறுப்பு. அது மீன் இனத்துலையும் சரி, காய்கறிகள்லையும் சரி, பழங்கள்லையும் சரி, எல்லாத்துலேயும் நம்மளுடைய மரபு இனத்தை மீட்டெடுக்கணும். எங்கேயோ ஒரு தேசத்தில் வளரக்கூடிய ஒரு கோழி, ஈமு கோழி, அந்த ஈமு கோழியை நான் இங்கே வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி கோடி கோடியாக ஏமாற்றிட்டு போனவொன்னே நீங்கள் கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அவனோட சேர்ந்து நீங்களும் ஏமாந்தீங்க, நீங்களும் உங்களை சார்ந்தவர்களை ஏமாத்துனீங்க. இந்த மண்ணினுடைய மரபை மீறி நம்ம மண் சார்ந்த கோழி இனங்களை மறந்துட்டு இப்படி கண்ட கண்ட கோழி இனங்கள் கிட்ட போனோம் அப்படின்னா, அதையெல்லாம் தொழிலாக மாற்றணும் அப்படின்னா நம்ம ஆரோக்கிய ரீதியாகவும் குறைபடுவோம். நம்மளுடைய சமூகமே ஒரு கீழ்மையான ஒரு சமூகமாக மாறிடும்.
இதை நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம மரபு ரீதியான எல்லா வகையான மரபு ரீதியான ரகங்களையெல்லாம் காப்பாற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். அப்படிப்பட்ட மரபு ரீதியான பாலியல் செயல்பாடு, பாலியல் கல்வியை நான் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறேன். நம்ம மரபு ரீதியான பாலியல் செயல்பாடு எப்படி இருக்கோ, இது முழுசாக நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிற பற்றி கூட நான் கவலைப்படலை. இது மாதிரியான நம்ம மரபு ரீதியான பாலியல் செயல்பாடுகள், பாலியல் கல்வி எல்லாத்தையும் பெரியவங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக என்னுடைய இந்த வீடியோ பதிவு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, நம்ம இப்போ வந்து போக யோகத்தில் ஒவ்வொரு இன்பமாக பார்த்துட்டு வந்தோம். இப்போ அசைவம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அசைவம் சாப்பிடுவது அப்படின்னு. இந்த அசைவம் சாப்பிடுவது சரியா தப்பா, இந்த அசைவம் சாப்பிடலாமா கூடாதா, நிறைய குழப்பத்தோடு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சைவ நெறியாளர்னு சொல்லிக்கிட்டு நீனே அசைவத்தை பற்றி பேசுகிறியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சைவ நெறி அப்படிங்கிறது நீங்கள் அசைவம் சாப்பிட்றீங்களா சாப்பிட்லையா அப்படிங்கிறத பற்றி கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டே தாராளமாக சைவ நெறியாளனா வாழலாம். ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடை கறந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நான் வணங்கும் கடவுள். அப்பர் பெருமானுடைய வாக்கு. தாராளமாக அசைவம் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் அசைவம்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய மரபு சார்ந்த ரகங்களையெல்லாம் மீட்டெடுத்து நீங்கள் கொண்டு வாங்க. நம்ம மரபு சார்ந்த ஆடு, நம்மளுடைய மரபு சார்ந்த கோழி, நம்மளுடைய மரபு சார்ந்த மீன், நம்மளுடைய மரபு சார்ந்த வாத்து, தின்னிக்கோழி, இந்த மாதிரி நம்மளுடைய மரபு சார்ந்த அசைவங்களை சாப்பிடுங்க. பிராய்லர் கறி, பிராய்லர் கோழி, இந்த ஈமு கோழி, இன்னும் என்னென்னமோ திணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான தேவையில்லாத இவங்க ஹைபிரிட்டாக உருவாக்கின, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அல்லது வேற்று கண்டத்திலிருந்து இங்கு திணிக்கப்பட்ட ஒரு உயிரினங்களை இங்கே வளர்க்குறதோ சாப்பிடுவதோ உங்களுடைய நண்பர்களுக்கு சாப்பிட கொடுப்பதோ சைவத்திற்கு எதிரானது. தாராளமாக நீங்கள் அசைவம் சாப்பிட்றதும் சாப்பிடாததும் உங்களுடைய விருப்பம் சார்ந்தது. உடனே பாவம் புண்ணியம்லாம் நீங்கள் கணக்கு போட்டுகிட்டே இருப்பீங்க. பாவம் புண்ணியெல்லாம் இங்கே வந்து ஒரு சைவ நெறியாளன் பாவம் கருதியோ புண்ணியம் கருதியோ எந்த ஒரு செயலையும் செய்கிறது கிடையாது. அப்படி பாவம் கருதியோ புண்ணியம் கருதியோ ஒரு செயலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் துன்பத்தை தான் அனுபவிப்பீங்க, இன்பத்தை அனுபவிக்க மாட்டீங்க. இது சைவ நெறி சொல்கிறது. எப்படி சொல்கிற அப்படின்னா, இப்போ நீங்கள் கோழி சாப்பிட்றீங்க, கோழி சாப்பிட்றது பாவம் அப்படின்னு கருதி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே உங்கள் மனசு என்ன சொல்லும்? கோழியில் மட்டும்தான் உயிர் இருக்கா, முளைக்கட்டிய பாசி பயிரில் உயிர் இல்லையா, அதுவும் உயிர் தானே, அதை சாப்பிட்றதும் பாவம் தானே அப்படின்னு சொல்லும் உங்கள் மனசு. இப்போ அது பாவம்னா எல்லாமே பாவம் தான். அரிசி சாப்பிட்றீங்க, ஒரு உயிரை கொண்டு தான் அரிசியாக்கி அதை அரிசியிலேருந்து சாப்பிட்றீங்க. அதுக்கு பிறகு என்ன யோசிக்கும்? நடந்து போனால் எறும்பெல்லாம் மிதிச்சிருமே, மிதித்து சாகடிச்சிருமே அப்படின்னு சொல்லி ஒரு மயிலிறகு எடுத்து கூட்டிகிட்டே நீங்கள் நடக்க ஆரம்பிப்பீங்க. அடுத்து சுவாசிச்சா கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களை நம்ம கொல்றோமே அப்படின்னு சொல்லி சுவாசிக்காமல், சுவாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு துணியை போத்திக்கிட்டு நீங்கள் அப்படியே தெரிவிங்க. அப்புறம் ஒரு சாதாரண வாழ்க்கையே உங்களுக்கு துன்பமாக மாறிடும் பாவம் கருதி செயல்பட்டீங்கன்னா. அதே மாதிரி புண்ணியம் கருதி செயல்பட்டீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு துன்பத்தை தான் கொண்டு வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 50 பேருக்கு அன்னதானம் பண்ணுறீங்க, உடனே புண்ணியம் பண்ணிட்டேன் புண்ணியம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த பக்கம் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னொரு உங்களுடைய நண்பர் யாருனாலும் ஒருத்தர் ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருப்பார், அல்லது இன்னொரு நண்பர் 500 பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருப்பார். அவ்வளோதான், உங்களுடைய சந்தோஷம் காலியாயிரும், நம்மளோட அவன் அதிகம் புண்ணியம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி. அப்போ புண்ணியம் கருதி நீங்கள் செயல்பட்டாலும் உங்களுக்கு துன்பம் தான் வரும். அதனால தான் எது செஞ்சாலும் நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொல்லி இறைவன் பேரில் தான் செஞ்சானே ஒழிய நம்ம பாட்டன்மார்கள்லாம் அவன் பேரில் எதுவுமே செய்யலை. ஒரு அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்னா இறைவன் பேரில் தான் அன்னதானம் நடக்குமே ஒழிய அவனுடைய பேரில் நடக்கிறது கிடையாது. அதனால் புண்ணியம் கருதியோ பாவம் கருதியோ நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அசைவமும் அதே மாதிரி தான். புண்ணியம் கருதியோ பாவம் கருதியோ அசைவம் சாப்பிடாம இருக்கிறதோ சாப்பிட்றதோ தவறு. அசைவம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே சொன்னேன் நான், சீரட்டு, ட்ரிங்க்ஸு இது எல்லாமே வந்து பிடிச்சா அனுபவிக்கிறது முக்கியம், பிடிக்காமல் இருந்தால் அனுபவிக்காமல் இருக்கிறது முக்கியம். அதே மாதிரி அசைவமும் அசைவ உணவும் உங்களுக்கு பிடிச்சா அனுபவிங்க, பிடிக்கலைன்னா அனுபவிக்காதீங்க. நல்லா மட்டன் குழம்பு செஞ்சு வச்சுருக்குறாங்க, அதை பார்த்து உங்களுக்கு நாக்கில் தண்ணி வந்துச்சுன்னா சாப்பிடுங்க, கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா சாப்பிடாதீங்க, அவ்வளோதான். ரொம்ப நீங்கள் போட்டு குழப்பிக்கிறாதீங்க. அது வந்து சைவ நெறியில் சேருமா, அதில் சேருமா, இதில் சேருமா அப்படின்லாம் குழப்பிக்கிறாதீங்க. சைவம் அப்படிங்கிறது உணவில் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும். சைவம்னா அன்பு, சைவம்னா பேதமற்ற அன்பு. அந்த பேதமற்ற அன்பு, ஒரு அளவு கடந்த இன்பம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் தான் இருக்கும். நீங்கள் ஒரு சைவ நெறியால்னா உங்களுடைய வாழ்க்கையில் தான் இருக்கணுமே ஒழிய உங்களுடைய உணவில் அதை வந்து நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிக்கலைன்னா சாப்பிடுங்க, சாப்பிடாதீங்க. பிடிச்சா சாப்பிடுவது முக்கியம், பிடிச்சா சாப்பிடுவது முக்கியம், பிடிக்கலைன்னா சாப்பிடாம இருக்கிறது முக்கியம்.
இன்னொரு சொல்லிடுங்க. அது ஒன் மோர் சொல்லிடுங்க.
இப்போ இந்த அசைவம் சாப்பிட்றோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தையும் கலந்து சாப்பிடுவாங்க. ஆடு, கோழி, முட்டை, மீன் எல்லாத்தையும் இலையில போட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடுவது தவறு. இன்றைக்கி கோழி சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி கோழி மட்டும்தான். இன்றைக்கி ஆட்டுக்கறி சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆட்டுக்கறி மட்டும்தான். இன்றைக்கி மீன் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி மீன் மட்டும்தான். எல்லா அசைவ உணவுகளையும் கலந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய மரபு, நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் வழிகாட்டினா வழிகாட்டுதல். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது நண்பர்கள். நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் இலையில விரித்து வச்சு அப்படியே சாப்பிட்டுட்ருக்காங்க. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிடணும். கிடந்தால் பட்னியாகவே கிடக்கிறான், இல்லைன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்துலேயே சாப்பிட்றான். முட்டை, மீன், காற்று, கோழி எல்லாத்தையும் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க வந்து வழிகாட்டியிருக்கிறாங்க. இந்த அசைவம் சாப்பிட்றோம் இல்லையா, அதை வந்து நான் இங்கே வந்து போகத்தில் வச்சுருக்கிறேன். இந்த போக நெறியில் போக யோகத்தில் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த போக யோகத்தில் தகுதிகள் அப்படின்னு சொன்னேன் நான் ஏற்கனவே. என்னென்ன தகுதிகள் போக யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிற பற்றி நான் முன்னாடி சொன்னேன் நான். அதில் தடை இல்லாத பொருளாதாரம் அதெல்லாம் சொன்னேன் நான். அதே மாதிரி அடுத்து வர்றது வந்து அகப்பிரம்ம முகூர்த்தம். அகப்பிரம்ம முகூர்த்தத்தில் எவன் ஒருத்தன் எந்திரிக்கிறானோ அவன் தான் இந்த இன்பங்களை அனுபவிப்பதற்கு தகுதியானவன் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ இந்த அசைவம் சாப்பிட்றதுக்கு இது பொருந்துமா அப்படின்னா பொருந்தும், கண்டிப்பாக பொருந்தும். ஏன் அப்படின்னா அசைவத்தில் வந்து தைமன்னு ஒரு பொருள் கிடையாது. தைமன்னு ஒரு பொருள் இருந்தால் தான் அந்த பொருள் வந்து ஜீரணிக்கும் நம்மளுக்கு. இப்போ பச்சரிசியில் வந்து தைமன் கிடையாது. பச்சரிசியை ஊற வச்சு அதை நீங்கள் அவிச்சு புழுங்கரிசியாக மாற்றுறீங்க இல்லையா, அது எதுக்காக அப்படின்னா அந்த தைமன்னு ஒரு பொருளை அதில் உருவாக்குறதுக்காக தான் நம்ம பெரியவங்க அந்த மாதிரி புழுங்கரிசியாக மாற்றி சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ இந்த அசைவத்துலேயும் வந்து தைமன் அப்படிங்கிற ஒரு பொருள் கிடையாது. அதனால் தைமன் ஒரு பொருள் கிடையாது அப்படிங்கிறதுனால அதை ஜீரணம் பண்ணுறதுக்காக அந்த தைமன் அப்படிங்கிற ஒரு பொருளுக்கு நிகரான ஒரு பொருளை, ஒரு சக்தியை, ஒரு எனர்ஜியை நம்ம உடம்புக்குள்ளே உருவாக்கணும். அப்படி உருவாக்குறதுக்கான தகுதி யாருக்கு இருக்கும் அப்படின்னா எவன் ஒருவன் அகப்பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறானோ அவனுக்கு தான் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. எல்லாத்துக்குமே அடிப்படை ஒரு ஆண்மகன் ஆரோக்கியமாக இருக்கிறான், நல்லா நான்வெஜ் சாப்பிடலாம், அதை அந்த அஜீரண கோளாறு ஏற்படாமல் நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னா அவன் அகப்பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறவனாக இருக்கணும். அந்த தன்மை உங்களுக்கு இல்லை அப்படின்னா அதை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இவ்வளோ நேரம் நான் குறியோகா அப்படிங்கிற ஒரு முறையில் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த தன்மை இல்லை, அகப்பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிற தன்மை இல்லை அப்படின்னா நீங்கள் குறியோகா பண்ணி பண்ணி அந்த தன்மையை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கிறணும். அந்த தன்மையை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அசைவம் தாராளமாக சாப்பிட்லாம். அப்புறம் சாப்பிட்றதும் சாப்பிடாமல் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் சார்ந்தது.
ஒரு பெண்ணும் ஆணும் கூடி கலவி கொள்ளும் பொழுது ஆண் தான் வந்து உயிர் அணுவை கொடுக்குறான், பெண் வந்து வாங்குறா. அதனால பெண்ணு தான் தாழ்மையானவள், ஆண் வந்து உயர்வானவன் அப்படின்னு பசங்க எல்லாம் சொல்கிறத வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் சைவ நெறி என்ன வழிகாட்டுது அப்படின்னா, ஆணும் பெண்ணும் உயர்வு தாழ்வு அப்படின்னு கிடையாது, ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படின்னா சுவாமி வந்து மாதொரு பாகனாக இருக்கிறார். அர்த்தநாரீஸ்வரராக நம்ம வந்து இறைவனை வந்து வழிபடுறோம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் இந்த குறியீடுகள்லாம் என்ன அப்படின்னா நம்ம வாழ்வியலுக்கான குறியீடு தான். எப்படி நம்ம சந்தோஷமாக, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சைவ நெறினா என்ன அப்படின்னா எப்படியாவது ஒரு மனிதனை சந்தோஷமாக வாழ வச்சிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாழ்வியல் முறை தான் சைவம். அது ஒரு மதம் கிடையாது. ஒருபோதும் சைவம் வந்து ஒரு மதமே ஆக முடியாது, மதம் கிடையாது. அது வந்து ஒரு வாழ்வியல் மார்க்கம், வாழ்வியல் முறை. இப்போ ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறதுக்காக தான் சைவம் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அப்படின்னு ஒரு சடங்கு முறையே சைவம் வந்து உருவாக்குது. சைவத்தில் வந்து தோன்றியது. இப்போ வந்து ஒரு திருமுறை பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடல் மூலமாக நான் உங்களுக்கு ஒரு உண்மை சொல்ல போகிறேன். பெண் எப்படி உயர்வானவள் அப்படின்னு. எப்படி உயர்வானவள் அப்படின்னா ஒரு பாடல் இருக்குது. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள். முதல்ல அவனுடைய நாமத்தை கேட்டாலாம், அவனுடைய பேர் என்ன அப்படின்னு. அவனுடைய பேர் வந்து மணி. பேர் நல்ல பேர், கூப்பிட்றதுக்கு அழகான பேர். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மணி. ஓகே, மணி, ரைட்டு. அப்புறம் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள். வண்ணம்னா அழகு. அப்புறம் அவ கேட்டாலாம், மணி வந்து அழகாக இருப்பானா, பார்க்குறதுக்கு எப்படி இருப்பான், அழகாக இருப்பானா அப்படின்னு. சூப்பராக இருப்பான், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த அழகு ரைட்டு. அந்த வண்ணம் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து இரண்டு பொருள் உண்டு. பார்க்கக்கூடிய அழகு, அந்த வடிவ அழகு. இன்னொன்று வந்து மனசினுடைய அழகு. மணி வந்து அன்பானவனா, அன்பு நிறைஞ்சவனா அப்படின்னு கேட்டால், அன்பு நிறைஞ்சவன், அந்த வண்ணம். அப்போ வண்ணம் ஓகே. முதல்ல அவனுடைய நாமம் கேட்டால் நாமம் மணி ஓகே. ரெண்டாவது அவனுடைய வண்ணம் கேட்டால், அழகாக இருப்பானா, அன்பாக இருப்பானா அப்படின்னு கேட்டால்.